வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமை, இன்று காரணமில்லாமல் இந்த கந்தன் உன் கண்ணில் படவில்லை. நிச்சயமாக இன்று உனக்கான நல்ல செய்தி ஒன்று இவர் மூலமாக கிடைக்கத்தான் போகின்றது. இவர் யார்? இவர் உனக்கு நல்ல செய்தியை கொண்டு வர வேண்டிய காரணம் என்னவென்பதனை என் குழந்தை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் இனி உனக்கான நன்மைகளும் உனக்கான நம்பிக்கைகளும் ஒரு சேர வந்து கொண்டிருக்கும் என்ற வாக்குறுதியை அப்பன் உனக்கு என்றோ கொடுத்து விட்டேன். அப்படி இருக்கும் பொழுது இன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய அன்பை அலட்சியப்படுத்துகின்ற நபரிடத்திலிருந்து நீ விலகியே இருக்க கற்றுக்கொள். மீண்டும் மீண்டும் இவர்கள் முன்னிலையில் சென்று ஒருபோதும் நீ அவமானப்பட்டு கொண்டிருக்காதே. என் குழந்தையே, வேண்டாம் என்று எரியப்படக்கூடிய குப்பை அல்ல உன்னுடைய அன்பு. வேண்டும் என்று தவமிருந்து நினைத்தாலும் கிடைக்க பெறாத ஒரு பொக்கிஷம்தான் உன்னுடைய அன்பு என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எத்தனை ஆண்டுகள் கடந்து சென்றாலும் ஒரு உண்மையான அன்பு ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு விலகிச் செல்லாது. ஒரு உண்மையான நம்பிக்கை ஒருபோதும் உன்னை விட்டு நீங்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி நடக்கின்ற நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சரியாக புரிந்து கொண்டோமானால் உன்னை தேடி வருவது எல்லாமும் என்னவாகும் என்பதனை என் குழந்தையால் நிச்சயமாக உணர்ந்துவிட முடியும். என் குழந்தையே, உண்மையாக இருப்பவர்கள் எல்லாம் ஒரு ஓரமாகத்தான் இருக்கிறார்கள். வாழ்க்கையிலும் சரி, மற்றவர்கள் மனதிலும் சரி. உனக்கு கிடைத்த இடத்தை நீ தக்க வைத்து கொள்ள முயற்சிகளை செய்ய வேண்டும். அதையும் மீறி உன்னை யாரேனும் காயப்படுத்துகிறார்கள் என்றால் என் குழந்தை நிச்சயமாக அந்த இடத்தை விட்டு நீ விலகிச் செல்வதுதான் உனக்கு நல்லது. தேவையில்லாத எண்ணங்களோடும் சிந்தனைகளோடும் இந்த வாழ்க்கையை நீ தொலைப்பதை நிறுத்திவிடு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என்றென்றும் உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும். என் குழந்தையே, வாழ்க்கை ஒரு சில மனிதர்களை உன் முன்னால் அறிமுகப்படுத்தும் பொழுது இனி எப்பொழுதுமே இவர்களோடு ஒரு உறவு நமக்கு வரவே கூடாது என்ற ஒரு எண்ணத்தை உனக்குள் கொடுத்துவிடும். எல்லோரையும் நாம் ஒன்று போல கணிப்பது கிடையாது. எல்லா மனிதர்களிடத்தையும் நாம் பார்த்தவுடன் பேச வேண்டும் என்ற எண்ணம் தோன்றப்போவதும் கிடையாது. ஏனென்றால் ஒரு சிலரை கண்டவுடனேயே நமக்கு வெறுப்பு வரும். இவர்களினுடைய மனநிலையை என்னவென்றே தெரியாமலே நாமாகவே ஒரு முடிவுக்கு வந்து விடுவோம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? எந்த ஒரு மனிதனை பார்த்தவுடன் தவறாக நீ கணித்தாயோ அங்குதான் நல்ல உள்ளம் இருந்திருக்கும் என்பதனை நீ நேரமாக ஆக புரிந்து கொள்வாய். காலம் செல்ல செல்ல தெரிந்து கொள்வாய். அதனால் யாரையும் முதலாவது பார்வையிலேயே இவர்கள் இப்படித்தான் என்று எடை போட்டு விடாதே. ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. ஒவ்வொருவருக்கும் இந்த வாழ்க்கையில் மிகுதியான நம்பிக்கைகளை கொடுக்கக்கூடிய சில விஷயங்களும் இங்கு இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற அத்தனைக்கும் சேர்த்து வைத்து இந்த வாழ்க்கையில் அத்தனை மனிதர்களையும் நாம் எளிதில் கணித்து விடாமல் நம்மோடு வருகின்றவர்களை நல்லபடியாக ஏற்றுக்கொள்வதும் நம்மை விட்டு விலகிச் செல்கின்றவர்களை விட்டு வழி அனுப்பி வைப்பதுமாக நீ இருந்து கொண்டு பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் நிறைவாக எடுத்துச் சொல்லிக் கொண்டே இருக்கும். சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களினுடைய குணங்களை உனக்கு என்னாலுமே தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேடி தேடி வந்த இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அத்தனை விஷயங்களும் உனக்கு முழுமையாக நடக்க தொடங்கிவிடும். எந்த நேரம் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் ஒருவரின் செயல் பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து முதலில் கோபப்படுவதை விட அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நீ படிப்படியாக குறைத்து கொண்டால் போதும். தானாகவே உண்மை நிலை என்னவென்று புரிந்து கொண்டு விட்டு விலகிச் சென்று விடுவார்கள். என் குழந்தையே, வாழ்க்கையில் எது நமதோ எது உனதோ அது உன்னை வந்து சேராமல் போகாது. அதை யாராலும் தடுக்கவும் முடியாது. உனதில்லாத விஷயங்கள் எது உன்னை தேடி வந்தாலும் அது ஒருபோதும் உன்னை முழுமையடையாது. அதை யாராலும் உனக்கு கொடுக்கவும் முடியாது. வாழும் வரை வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவோம் என்று சொல்லி என் பிள்ளை நீ நல்லபடியாக வாழத் தொடங்கினாயானால் என்ன நடந்தாலும் எந்த விஷயங்கள் உன்னை சுற்றி வந்தாலும் எதுவும் உனக்குள் மிகுந்த காயங்களை கொண்டு வந்து தந்துவிடாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
வாழ வேண்டிய காலத்தில் அடுத்தவர்களுக்காக வாழ்ந்துவிட்டு இப்போது நமக்காக வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இனி வாழ என்ன இருக்கிறது என்ற கேள்வியும் சிலருக்குள் எழத்தான் செய்கிறதல்லவா? அதனால்தான் எப்பொழுதும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற ஒரு விஷயங்களை நாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதனை நாம் தெளிவான மனநிலையோடு நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த காலத்திலும் நமக்காக இந்த வாழ்க்கை நாம் விரும்பிய அத்தனையையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நம்பிக்கையை எல்லாம் புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை வலிக்கும் பொழுதெல்லாம் எதிர்கொள்ள துணிந்து விட்டாயானால் உன்னை தேடி வருவது எல்லாமுமே நிழல் போல உன்னை பின்தொடர்ந்து வரும். எல்லாவற்றையும் நீ பெற்றுக்கொள்ளும் வரை அவையெல்லாம் உன்னை விட்டு எங்கும் சென்று விடாது. என் குழந்தையே, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடும் மனிதா, மறந்து விடாதே உன்னை படைத்தவன் மிக பெரிய ஆட்டக்காரன் என்று. அப்பன் யாரை சொல்கிறேன் புரிகிறதா? சிவபெருமானை சொல்கின்றேன் அல்லவா? என் குழந்தையே, சிவபெருமான் உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை என்னவென்று ஆராய்ந்து அதை உனக்கு சரியாக நடத்தி கொடுக்க கூடியவர் அல்லவா? என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை எதற்கும் கலங்காது நீ முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டிய காலகட்டம். கந்தன் சொன்னது போல இன்று இந்த வெள்ளிக்கிழமையில் நீ வணங்குகின்ற தெய்வம் உன்னுடைய குலதெய்வம் என்று இவர்களிடத்திலிருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்று நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு என்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையையும் நான் சரியாக உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன் அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்திட்ட இந்த நேரங்கள் இனி என்னாலும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டியதை எல்லாம் கொடுத்துவிட நான் எண்ணிவிட்ட இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உன்னுடைய மகிழ்ச்சியை நாம் நிச்சயமாக உறுதியாக பெற்று கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நடப்பது எல்லாம் நல்லதற்குத்தான். தெய்வத்தை மனதார நம்பிக்கையோடு நீ வணங்குவாயானால் உனக்கு நிச்சயமாக எல்லா நல்ல விஷயங்களும் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றும் என்றென்றும் உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். சட்டென்று ஒரு நொடியில் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்.
நிச்சயமான நம்பிக்கையும் நிச்சயமான அன்பும் உனக்கு கிடைக்கக்கூடிய நேரம். இனி என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியின் உச்சத்தை காண்பித்து கொடுக்கும். நீ ஆசைப்பட்டதை விட நிச்சயமாக பல நல்ல விஷயங்கள் இருக்கும். எல்லாமும் உன் வாழ்க்கையை நீ வேண்டியது போல உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். கந்தன் எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை கொடுக்க உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் எந்த சூழ்நிலையிலும் நீ என்னை விட்டு விலகிவிட மாட்டாய் என்பதும் உண்மை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.